ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாரும் மாதிரி இந்த ப்ரீடிங்குள்ளே தான் வந்தோம்.
ஓகே.
ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ப்ரீடிங்கில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை.
இந்த மாதிரி dog training கத்துக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டா எங்க போய் கத்துக்கலாம், யார்கிட்ட கத்துக்கலாம்?
training கிளாஸ்லாம் எடுக்காதவங்க, ஆனால் வந்து பெஸ்ட்டாக ட்ரெயின் பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்து நான் சர்ச் பண்ணியிருந்தேன்.
ம்.
ட்ரெயின் ஒபீடியன்ஸில் சாம்பியன்ஷிப் வாங்கின ஒரே ஒரு ட்ரெயினர்னா அது இளையராஜா சார் தான்.
ikeypets நேயர்களே வணக்கம். இன்னைக்கு Erode ல BHAIRAVAA DOG'S FORT சொல்ற ஒரு கெனல் ஷாப்புக்கு வந்திருக்கிறோம். டாக் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு டாக்ஸ் training பண்ணிட்டு இருக்காங்க. மிஸ்டர் ஜெகனை சந்திக்கலாம். ஜெகன் வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
training வந்து சிக்ஸ் மந்த்ஸ் வந்து நான் சென்னையில் போய் இருந்து கற்றுட்டு வந்திருந்தேன்.
ஓகே
ஸோ வந்து இங்கே வந்து ஒரு டூ இயர்ஸாக நம்ம training பண்ணிகிட்ருக்குறோம்.
ஓகே.
training நம்ம போத் வந்து ப்ரீட் ஷோ training பண்ணுறோம், ஒபீடியன்ஸ் ஷோ training பண்ணுறோம், ஹோம் ஒபீடியன்ஸ் பண்ணுறோம். உங்களுக்கு கஸ்டமருக்கு எந்தெந்த மாதிரி நெசசிட்டி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ்டாக நம்ம ஒர்க் அவுட் பிளான்ஸ் கொடுத்து ட்ரெயின் பண்ணி கொடுக்குறோம்.
ம் ம்
நாங்கள் இந்த training வந்து டூ இயர்ஸாக பண்ணிகிட்ருக்குறோம். நான் லேர்ன் பண்ண வந்து சிக்ஸ் மந்த்ஸ் வந்து நான் சென்னையில் போய் வந்து இளையராஜா சார் அப்படின்னு ஒருத்தர் வந்து நான் கற்றுட்டு வந்தேங்க.
ம் சரி சரி. இப்போ உங்களுக்கு நீங்க என்ன படிச்சுட்டு இந்த training க்காக கோர்ஸ் வந்தீங்க?
இல்லை, நான் பேசிக்காக பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன், பிஎஸ்சி விஸ்காம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன், டபுள் டிகிரி வாங்கியிருக்கேன்.
ஓகே
ப்ளஸ் ஆனால் எனக்கு வந்து நான் செகண்ட் இயர் படிக்கும் போதுலேருந்தே நான் அதே ஃபீல்டில் தான் இருக்கேன்.
ஓகே. ம்
ஸோ அப்போலேருந்து நாங்கள் டாக் ப்ரீட் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தோம். ஸோ டென்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து நான் டாக்ஸ் வளர்க்குறேன்.
டாக் எப்போ இருந்து வளர்க்குறீங்க? வளர்த்துட்ருக்கீங்க.
ஆமாம், நான் செகண்ட் இயர்லேருந்து பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணேன். ஐ மீன் வீட்டில் அது வரைக்குமே வீட்டில் வச்சுருந்தோம். ஸோ அப்போது நம்ம ஒன் ஆர் டூ டாக்ஸ் வச்சுருப்போம், இப்போ த்ரீ டாக்ஸ் ஆச்சு.
ம் ம்
ஸோ செகண்ட் இயர் படிக்கும்போது நாங்கள் ப்ரைவேட்டாக ஒரு இடம் பிடிச்சி நம்ம ஒரு ஒன் ஏக்கர் லேண்டில் வந்து நாங்கள் கெனல் வச்சு செட் பண்ணோம்.
சரி.
ப்ளஸ் ஆனால் ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாரும் மாதிரி இந்த ப்ரீடிங்குள்ளே தான் வந்தோம்.
ஓகே.
ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ப்ரீடிங்கில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம்
அது எல்லா டாக்ஸ்க்கும் பிடிக்கிறது இல்லை. சில டாக்ஸ் வந்து லைக் பண்ணுவாங்க, சில pets வந்து ப்ரீட் பண்ணுறது பிடிக்குமா பிடிக்காது அவங்களுக்கு.
ம் ஓகே.
ஸோ நம்ம பிஸ்னஸாக வச்சுருக்கும் போது கரெக்டாக தோணல.
ம் உங்களோட ikeypets நேயர்களுக்கு வந்து இந்த மாதிரி dog training கத்துக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டா எங்க போய் கத்துக்கலாம், யார்கிட்ட கத்துக்கலாம்?
ஸோ எங்கே போய் கற்றுக்கலாங்கிறத விட என்னென்னாங்க சார், இப்போ நிறையா கோர்சஸ் வருது. One month training course, twenty days training கோர்ஸ்ன்னு வருது. அதில் வரும்போது உங்களுக்கு ஒரு தியரி கிளாஸஸாக சொல்லிடுவாங்க.
ம்
ஸோ எல்லாரோட கிளாஸஸுமே சிமிலராக தான் இருக்கும்.
ம்
அந்த பேசிக் விஷயங்கள் தியரி கிளாஸஸ் வந்து ப்ளஸ் வந்து உங்களுக்கு அந்த டுவெண்ட்டி டேஸில் உங்களுக்கு ஒர்க் அவுட் கொடுக்கணும்னா ஒரு ட்ரெயின்டு டாக் உங்கள்கிட்ட கொடுத்து அதை வந்து நீங்கள் ஒர்க் அவுட் வாங்க சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கும்.
ம் ம்
ஆனால் நீங்கள் லைஃப் சுச்சுவேஷன் வரும்போது வேரியஸ் டைப் ஆஃப் டாக்ஸ் வருவாங்க.
ம் ம்
ஒவ்வொரு டாக்ஸோட மைண்ட் செட் வேறு வேறு மாதிரி இருக்கும். ஸோ எங்கே அவங்கள வந்து ஒரு four to six months allow பண்ணி அவங்க அன்ட்ரெயின்டு டாக் கையில் கொடுத்து அவங்க ட்ரெயின் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்களோ அங்கே போய் நீங்கள் வந்து training எடுத்துக்கோங்க.
ம் ம்
ஒரு பிராண்டடு training ஸ்கூல்ஸ்ன்னு போகிறத விட ஒரு பர்சனலாக நல்ல குவாலிட்டியாக பண்ணிட்டு இருக்கவங்கள்ட்ட நீங்கள் போய் பேசி ரெக்கமெண்ட் பண்ணி நான் வந்து கற்றுக்கிறேங்க, நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன்னு சொல்லி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும்.
ம். ஜெகன், நீங்க உங்களுக்கு வந்து training எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க டாகோட நிறைய வருஷங்கள் இருந்திருக்கிறீங்க.
Yeah.
Training எடுக்கிறதுக்காக யார்கிட்ட எடுக்கணும், எப்படி எடுக்கணும்னு நீங்க தேடி இருப்பீங்க, கூகுளில் தேடி இருப்பீங்க, ஆன்லைன் ஒன் டே கோர்சஸ் இருக்கு, அதே மாதிரி ஆன்லைன் கோர்சஸ் இருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்கு.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
இப்போ வந்து நீங்க உங்களோட பயணம் கொஞ்சம் சொல்லுங்க. எப்ப எப்படி அவரை இளையராஜா சந்திச்சீங்க, எப்படி அவரை வந்து செலக்ட் பண்ணீங்க, உங்களோட training அங்க போய் எடுக்கிறதுக்கு எப்படி ஆர்வம் வந்துச்சு?
அதாங்க சார், நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் சொன்னேன் இல்லையா, நம்ம ப்ரீடிங் வந்து வேணான்ட்டு வந்துட்டோம்.
ம்
அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஆனால் pets இல்லாமல் இருக்க முடியல, அதே ஃபீல்டில் இருந்து பழகிட்டோம். திடீர்னு அதுக்காக எல்லா பெட்ஸும் அபேண்டன் பண்ணவும் முடியல. நாங்கள் ப்ளஸ் வந்து நம்ம அந்த ஃபீல்டில் இருக்கணும்னு மைண்ட் செட் வரும்போது நாங்கள் மெயினாக வந்து நாங்கள் pets வளர்த்தும் போதே மெயினாக ஃபேஸ் பண்ணது என்னென்னா, நாங்கள் எங்கேயாவது ஊருக்கு போகிறோம், எதுவுமே பண்ண முடியல. டுவெண்ட்டி ஃபோர் செவன் வந்து நாங்கள் இருந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன் வந்தது. அப்போது இதே மாதிரி வீட்டில் வளர்த்துறவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட்டு போர்டிங்குள்ளே வந்தோம்.
ம்
மெயினாக வந்து கஸ்டமர்ஸ்க்கு போர்டிங் ஃபெசிலிட்டி ப்ரொவைட் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
எத்தனை ஒன் ஆர் டூ டேஸ்ல இருந்து இயர்ஸ் கணக்கில் போர்டிங் விடுறவங்களும் இருக்காங்க. நம்ம போர்டிங் சர்வீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம்.
ம்
தென் வந்து அடுத்த ஸ்டெப் இன்னும் போகலாம் அப்படிங்கும்போது நம்ம இத்தனை டாக்ஸ் இருந்துட்டு பழக பழகவே நமக்கு ஒரு விதமான புரிதல் இருக்கும்.
ம்
இந்த டாக்ஸ் வந்து எப்போ அந்த டெம்ப்ட் ஆவாங்க, கடிக்க வருவாங்க. ஏன்னா புது புது டாக்ஸை ஹேண்டில் பண்ணுறோம் இல்லையா? அப்போ வந்து எப்போ டெம்ப்ட் ஆகி அக்ரெஷன் ஆவாங்க, இந்த டாக்ஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்குமா, இந்த டாக் வந்து என்ன சென்சிட்டிவ் இருக்குது, அவங்களுக்கு டச் சென்சிட்டிவ் இருக்கா, ஹியூமன் சென்சிட்டிவ் இருக்குதா, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு பேசிக்ஸாக கொஞ்சம் தெரியும்.
ம்
ஆனால் ப்ரொஃபஷ்னலாக ஒரு training போகிறோம் அப்படிங்கும்போது நான் வேரியஸ் இங்கே மேக்ஸிமம் உங்களுக்கு டெல்லி, கோவா, ஒன்று கேரளா, இதெல்லாம் மெயின் கோச்சிங் சென்டர்ஸ் இருக்குது.
ம்
ஸோ நம்ம எல்லா இடத்துலையும் விசாரிச்சு பார்த்தோம். ஆனால் அங்கே இருக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு ஒரு பேட்சுக்கு டென் டு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் இருப்பாங்க.
ம்
டியூரேஷன் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டு தேர்ட்டி டேஸ் இருக்கும்.
ம்
எனக்கு அதில் எனக்கு அது இன்ட்ரெஸ்டே இல்லை. என்னமோ ஒரு ஸ்கூல் கோர்ஸ் போகிற மாதிரி போயிட்டு பேருக்கு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரோம் அப்படின்னம்னா அதில் உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிதல் இருக்கும்?
ம்
இருபது பேர் ஒரே இடத்துல இருக்கிறாங்க, ஒரு இருபது நாள் சொல்லித்தராங்க. அதில் நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் அட்டன் பண்ண வரைக்குமே டாக்ஸ் வராங்க, fifteen to twenty varieties of mind settle இருக்க டாக்ஸ் வராங்க எனக்கு தெரிஞ்சு.
ம்
ஸோ இத்தனை பேர் அனலைசிஸும் நமக்கு கண்டிப்பாக அந்த டேஸில் கிடைக்காது. அப்போ நான் இது பண்ணது என்னன்னா, அந்த training கிளாஸ்லாம் எடுக்காதவங்க ஆனால் வந்து பெஸ்ட்டாக ட்ரெயின் பண்ணுறவங்க அப்படின்னு பார்த்து நான் சர்ச் பண்ணியிருந்தேன்.
ம்
ட்ரெயினர்ஸை சர்ச் பண்ணேன். எங்கே training எடுத்துகிட்டு இருக்கவங்க யார் யார் யாருன்னு பார்த்தேன். அதில் பெஸ்ட்டாக யார் வந்து ஒரு பிஸ்னஸ் மாடல் ரன் பண்ணுறாங்கன்னு பார்த்தேன். அப்படி நான் தேடும் போது சென்னையில் இளையராஜா சார் வந்து அவர் ஆல்ரெடி வந்து போலீஸ் டாக் ஸ்குவாடில் ட்ரெயின் பண்ணிட்டு இருந்தார்.
ம் காலேஜ்.
இப்போ வந்து அவங்க தனியாக training ஸ்கூலும் அங்கே ரன் பண்ணுறாங்க.
ம்
அப்போ நம்ம போய் பேசணும். எனக்கு அவங்களோட ட்ரைனிங்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது, அவங்களோட மெத்தட்ஸ் பிடிச்சிருந்தது.
ம்
ப்ளஸ் வந்து எங்களோட சாராக இருக்கட்டும், நாங்கள் ட்ரெயின் பண்ணுறதா இருக்கட்டும், டாக்ஸ்க்கு மட்டும் ட்ரெயின் பண்ண மாட்டோம், பெட் பேரண்ட்ஸுக்கும் training கொடுப்போம்.
ஓகே.
அந்த ஒர்க் அவுட்ஸ் எப்படி வாங்கணும், அந்த வேலை எப்படி வந்து ரன் ஆகுதுன்னு தெரியணும். ஒரு மிஷின் மாதிரி எல்லாரும் ஒர்க் அவுட்ஸ் வாங்குறாங்க அப்படின்னோம்னா அது நம்ப முடியாது.
ம் முடியாது.
First or one or two மந்த்ஸ்க்கு வேலை செய்கிற மாதிரி இருக்கும், அதுக்கப்புறம் டாக்ஸ் வேலை செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் ஒரு கமாண்ட் கொடுக்குறோம்னா அது எதனால அந்த டாக்ஸ் வந்து அந்த கமாண்டை ஒபே பண்ணுதுங்கிற புரிதல் வந்து கஸ்டமர்ஸ்க்கு இருக்கணும்.
ம்
அப்போதான் ஏதாவது மிஸ்டேக்ஸ் நடந்தால் கூட அவங்களால வந்து ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணிட்டு அதை ஒர்க் அவுட் பண்ண முடியும்.
நீங்க லேர்ன் பண்ண போகணும் சொல்லி முடிவு பண்ண பிறகு இளையராஜா சாரோட ஒரு ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
அவரோட டாகெல்லாம் அச்சீவ்மெண்ட் என்ன நடந்தது, என்ன வந்து அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருந்தது, நீங்க அதை இன்ஸ்பயர் ஆயிருப்பீங்க. ஸோ இவரோட டாக்ல எல்லாம் நடக்குது, ஸோ அந்த மாதிரி நம்மளும் பண்ணணும்னு ஒரு ஆர்வம் வரும்.
ஆமாம் ஆமாம்.
அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ கேசிஐ ஷோஸ் வந்து நீங்கள் நிறையா பேர் பண்ணுவாங்க, பார்த்துருப்பீங்க. கேசிஐ ஷோஸில் ப்ரீட் ஷோ தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்.
ம்
ப்ரீட் ஷோ மீன்ஸ் இந்த ப்ரீடு குவாலிட்டியாக இருக்கா இல்லையாங்கிறது வந்து பண்ணுறது.
ம் ம்
ஆனால் கேசிஐயில் ஒபீடியன்ஸ் ஷோஸ் நடக்கும். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் ரெண்டே டைம் தான் நடக்கும்.
ம் ம்
ஒன்று ஊட்டி, இன்னொன்று வந்து சென்னை.
சரி,
ஸோ வந்து அந்த ஒபீடியன்ஸில் சாம்பியன்ஷிப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப டஃப், ரொம்ப ரொம்ப டஃப்.
ஓகே ஓகே.
நார்த்லேருந்து வருவாங்க வருவாங்க. அந்த சி சிக்ஸில் நம்ம கம்ப்ளீட் பண்ணோம்னா தான் ஒபீடியன்ஸ் ஆல் ஓவர் இந்தியாவிலேருந்து வருவாங்க.
ஆல் ஓவர் இந்தியா வந்து வருவாங்க.
ஆனால் சி சிக்ஸில் காம்பீட் பண்ணி நம்ம வந்து குறிப்பிட்ட மார்க் மேலே எடுக்கிறோம்னா தான் நமக்கு வந்து சிசி சர்டிஃபிகேட்ஸ் கிடைக்கும்.
ம்
ஸோ அப்படிங்கும்போது காம்படிஷனுக்கு வர்றவங்களே ஒரு நாலு பேர் தான் இருப்பாங்க.
ம்
ஸோ அதில் ஒபீடியன்ஸ் சாம்பியன்ஷிப் பண்ணது சென்னையிலேயே ஒரே ஒருத்தர் இளையராஜா சார் மட்டும்தான்.
அப்படியா? ஓகே.
இங்கே சென்னையில் ட்ரைனர்ஸ்ன்னு போட்டு பார்த்தீங்கன்னா இருபது முப்பது பேர் வருவாங்க.
ம்
ஆனால் ஒபீடியன்ஸில் சாம்பியன்ஷிப் வாங்கின ஒரே ஒரு ட்ரைனர்னா அது இளையராஜா சார் தான். ப்ளஸ் வந்து இந்தியன் பிரீட்ஸை ட்ரெயின் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் டஃப். அவங்களுக்கு ஃபுட் சுத்தமாக இருக்காது, இல்லைனாலும் பரவாயில்ல, இன்னும் வந்து அந்த ஷைனஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். புது இடம் புது ஆளுங்கன்னா ரொம்ப பயப்படுவாங்க.
okay
ஸோ இதை ஓவர் கம் பண்ணி, அதாவது இதுலேயே கேசி ஒபீடியன்ஸ்லேயே கம்பேனியன்ஷிப்னு ஒரு டைட்டிலுக்கு கம்ப்ளீட் பண்ணுவோம் சி செவன்.
okay
அதில் இந்தியன் பிரீடை வச்சு முடிச்சதும் இளையராஜா சார் தான்.
ஓகே ஓகே.
ஸோ அந்த விஷயங்கள் பார்க்கும்போது அவங்க ஒவ்வொரு டாக்கும் ஸ்பெஷலைஸ்டாக கொண்டு போகிறாங்க. இத்தனைக்கும் ஒபீடியன்ஸ் சாம்பியன்ஷிப் முடிச்சது லேப்ரடார் வச்சு.
ம் ஓகே.
எல்லாரும் மேல் நாய்ஸ் வச்சு கம்ப்ளீட் பண்ணாங்கன்னா சார் லேப்ரடார் வச்சு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சார்.
ம்
ஸோ அந்த விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ப்ளஸ் அதுதான், அது அச்சீவ்மெண்ட்ஸுங்கிறத தாண்டியுமே நமக்கு அங்கே போகும்போது கஸ்டமர்ஸ் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரி சர்வீஸ் கொடுக்குறாங்க, டாக்ஸ் எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, மேக்ஸ் அந்த நெகட்டிவ்ங்கிற விஷயத்துக்கே போகாமல் பாசிட்டிவ் மெத்தட்ஸ்லேயே பொறுமையாக கொண்டு போகிறாங்க.
ம்
அந்த விஷயங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா சில training போகும்போது எடுத்தோடனேயுமே அவங்க வந்து இ கலர்ஸ் யூஸ் பண்ணுங்க, சோக்ஸ் யூஸ் பண்ணுங்க, இந்த மாதிரி அந்த பனிஷ்மெண்ட்ஸ் பற்றி பேச ஆரம்பிக்கிற போதை விட இவங்க வந்து நம்ம பாசிட்டிவ் விளையாடுங்க, அவங்களுக்கு என்ன ஃபுட், அந்த இவங்களோட ஸ்டார்டிங் பாயிண்ட் எனக்கு பிடிச்சிருந்தது.
ம் ம் பாசிட்டிவா. ம் ம்.
எனக்கு அப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், சரி இந்த மெத்தட்ஸ் தான் நம்ம கற்றுக்கணுங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டு நம்ம.